Hi friends, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி வந்து பூவாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு பர்த்டே. எல்லோரும் விஷ் பண்ணுங்க பூவாவுக்கு. பூவாவுக்கு பர்த்டேன்னு சந்தோஷம் தாங்க முடியல. நாங்கள் இப்போ எங்கே போக போகிறோன்னா கோயிலுக்கு போக போகிறோம். கோயிலுக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு சிவன் கோயிலுக்கு போகிறோம். ஃபஸ்ட்டு சிவன் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் சாய்பாபா கோயிலுக்கு போகிறோம். போயிட்டு வந்து பூவாவுக்கு வந்துட்டு அப்புறம் பூஜை பண்ணுவாங்க. இங்கே ஐயர் வச்சு பூஜை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஈவினிங் டைமாக வந்துட்டு நம்ம கேக்கு வெட்டுவோம். அவ்வளோதான். இன்றைக்கி பூவா இன்றைக்கி பூவாவோட டே விழாக்கு. சரி, பாய். நாங்கள் சிவன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், உள்ளே வந்துட்டேன். நான் தீபம் ஒன்று வாங்கியிருக்கேன். இறங்க முடியல, பயமாக இருக்குது. இதுதான் சாமி, உள்ளே இருக்கிற சாமி சிவன் இருக்காரு. அது எந்த மாதிரியெல்லாம் எனக்கு தெரியல. இங்கே இங்கே ஒரு லிங்கம் லிங்கம் மாதிரியே எனக்கு தெரியல, ஆனால் இருக்குது. ஆனால் சரி வாங்க போகலாம். சாமி கும்பிட்டாச்சு. ஆ, நல்லா இருக்கானா கோயில். இங்கே ஒரு உள்ள ஏ இங்கே இருக்கு பாரு, இங்கே வா. நான் ஒரு டைம் ஏற்கனவே நான் வந்திருக்கேன் இங்கே. சாவித்திரி பூஜை பண்ணுவாங்க. இங்கே ஒரு லிங்கம் சாவித்திரி பூஜை பண்ணுவாங்க இங்கே. இங்கே பூவா பாரு. இது வந்து ஒன்பது நவகிரகம்னு சொல்லுவாங்கல்ல, அது ஒன்பது நவகிரகங்கள் இருக்காரு இங்கே. கிட்ட காமிக்கிறேன். இங்கே சாவித்திரி பூஜை ஒன்று பண்ணுவாங்க, அதுக்கு இங்கே வந்தேன். எட்டி விட்டுட்டு விட்டுட்டு ஓடுறேன். இது என்ன சாமிடி?
பார்வதி.
பார்வதியா?
பாருங்க, இங்கே ஒரு இங்கே சாமி இருக்காது, என்ன சாமின்னு எனக்கு தெரியலை, வெள்ளையாக தெரியுது என்ன. இது வந்துட்டு சாவித்திரி பூஜைக்கு வந்துட்டு இங்கே வந்து சேரீ அந்த வளையல் எல்லாமே இங்கே வந்து தான் வந்துட்டு இந்த சாமிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கள்கிட்ட கொடுத்தாங்க. சாவித்திரி பூஜைங்கிறது வந்துட்டு கணவனுக்காக இருக்கிற விரதம் தான் அது. சரியா? இவரும் சிவன் தான், சிவனாக தான் இருக்கும். பேர் தெரியல, ஒடியாவில் எழுதியிருக்கு. நம்ம நந்தி கணபதி இருக்கார். இந்த டம்ளரில் தான் நாங்கள் பால் கொண்டு வந்தோம் சாமிக்கு. அவங்க என்னவோ கொடுத்துருக்காங்க. இது என்னடி இது? பிரசாதமா? அப்புறம் வந்துட்டு இந்த கவர் பொடி. அப்புறம் நாங்கள் தேங்காய் பூ வில்வ இலை எல்லாம் கொண்டு வந்தோம். எல்லாம் சாமி கும்பிட்டாச்சு. போட்டு பிடிச்சிக்க. இங்கே ஒருத்தர் இருக்கார், பிள்ளையார் இருக்கார், கணபதி. இங்கே ஆஞ்சநேயர் இருக்கார். ஒரு ஆஞ்சநேயர் தான், ஆஞ்சநேயர் இருக்கார் பாருங்க. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். சாமி கும்பிட்டுக்கிறேன் அப்படி. எங்களுக்கு நெத்தியில் ஒரு பட்டை. இப்போ வேறு நாங்கள் வந்து சாய்பாபா கோயிலுக்கு போகணும். போகிறதுக்கு வேறு தூக்கம் வந்துடும், சாப்பிடவே இல்லை, நான் ரொம்ப லேட் பண்ணிட்டேன். அதான் இடம் சூப்பர் இல்லை இங்கெல்லாம் இடம். இங்கே ஒரு பிரம்மா இருக்கிறாரு பாருங்க தனியாக. பிரம்மா உண்மையில யாருமே வணங்க மாட்டாங்க, தனியாக இருக்கிறாரு பாருங்க, தனியாக வச்சுட்டாங்க. பிரம்மாவுக்கு மட்டும் கோயிலே கிடையாது. ஆ திருப்பத்தூரில் ஒரு கோயில் இருக்குது பிரம்மாவுக்கு, ஒரே ஒரு கோயில் தான் இருக்குது. நம்ம இப்படி வந்தோமா, இப்படி வந்துட்டு இப்படி உள்ள இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ். எப்படி இருக்குன்னு தெரியலை, ஏன்னா இவன் வெளியில் நின்று எடுக்க முடியாது. ஃபுல்லாக அங்கே பாருங்கள் மார்க்கெட் தான், பக்கத்துலேயே மார்க்கெட் தான். இன்றைக்கி வந்து சனிக்கிழமையா அதெல்லாம் மார்க்கெட் கூட்டமாக இருக்குது. கோயிலுக்கு பக்கத்துலேயே கடையெல்லாம் போட்டாங்க.
ஏ இரு போ.
கேட்பாங்க.
இங்கே பாருங்க, மார்க்கெட்டை தாண்டி வந்துட்டோம். பைக்கு இங்கே தான் இருக்குது. நாங்கள் இப்போ வந்து சாய்பாபா கோயிலுக்கு போகிறோம். ஏன்னா அங்கே பைக்கு போட இடம் இல்லை, கூட்டமாக இருக்குது. இங்கே இருங்க, டம்ளரில் இது பிரசாதம் கொடுத்தாங்களா, அதுங்க எப்படி கொண்டு போகிறது தான். ஏதாவது மூடுற மாதிரி இருந்தால் பரவாயில்ல, கவரில் கட்டி எப்படி இருக்குன்ட்டு ஏதோ ஊற்றாம போனால் சரி. இங்கே உள்ள வாழைப்பழமெல்லாம் உரித்து தான் கொடுக்குறாங்க. சாமிக்கு உரித்து தான் சாமி கும்பிடுவாங்க.
தள்ளு.
நமக்கு நம்ம ஊர்லலாம் சாப்ப வாழைப்பழத்தை வந்துட்டு முழுசாக வச்சு சாமி கும்பிடுவோம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி உரித்தாலுமே நம்ம சாப்பிட்றதுக்கு மனசு வருமா? ம் நாங்கள் சாயப்பா கோயிலுக்கு வந்துட்டோம். சாயப்பா கோயிலுக்கு வந்துட்டு சாமி கும்பிட்டோம். ஆமாங்க பாருங்க, செம்ம வெயில். ரெண்டு நாளாக ஒடிசாவில் செம்ம வெயில். மழை முடிஞ்சிருச்சு போல். செம்ம வெயிலாக இருக்குதுங்க பாருங்க. முடியலை என்னால். காலைல சாப்பிட முடியல. இனிமேல் சாப்பிட்றது நைட் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும், டைம் இருக்காது. எனக்கு பூவா பாருங்க, பூவா பூவாம்மா பூவா பாவம் ரொம்ப டயர்டாக இருக்கிறான். காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடாம இருக்கான். அவன் பிறந்த நாள் அதிகமாக அவனை நான் பட்டினி போட்டேன், மனசு கேட்கல. டைமே இருக்க மாட்டேங்குது. நாலு மணிக்கு எந்திரிச்சேன். எப்படி தான் டைம் டைம் ஆகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. இது வந்து சாயப்பா கோயில் பிரசாதம். இந்த பிரசாதம் சாயப்பா உள்ள உட்காந்துருக்காரு. இது சாய் பிள்ளை, சாய் பிள்ளை இல்லை, சாயே தான் எனக்கு அவர் கொடுத்த ஒரு வரம்.
ମୁଁ ତ ଖାଇଲି ଯା, ଆଉ ଖାନା,
ம் சின்னம்மா
ଆଉ ଖାନା।
அங்கே பாருங்க, அங்கே ஒரு குழந்த உட்காந்துருக்கா. அந்த குழந்தைய பார்க்கறதுக்காக போயிட்டுருக்குறான். இவனுக்கு சின்ன குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அது கூட தான் விளையாடுவான். ஓகே, அந்த குழந்தைய பார்த்து அந்த குழந்தையும் நல்லா சிரிக்குது. பாப்பான்னு நினைக்கிறாரு. போ போ பூவா வா பூவா பாருங்க, பூவா வந்து. ஆனால் பூவா வந்து சண்டை போடுவான். ஆ இந்த மாதிரி குழந்தை பக்கத்து வீட்டில் இருக்கா,
ଯାଉନୁ,
பூவா அடிச்சிருவான்.
ଉଠି ଆଇଲୁ।
என்ன மாதிரி சண்டை போடுவான்னு நினைக்கிறேன் பூவா. எல்லாருமே அப்படி தான் சொல்கிறாங்க. நான் வீட்டில் சண்டை போடுவேன், பயங்கரமாக சண்டை போடுவேன், கத்துவேன், சண்டை போடுவேன்.
ମା ଦବନି।
அதனால சொல்லுவாங்க இது வந்து உமா அப்படிம்பாங்க. இவனும் சத்தம் போடுவான், கத்துவான். ம் ஐயர் வந்துடுவாங்க, பூஜை பண்ணணும். அப்புறம் வந்துட்டு சமைக்கணும். நான் சமைக்க மாட்டேன், அண்ணி சமைச்சிருவாங்க. அப்புறம் சமைக்கணும். இப்போ தான் கேக்கு இன்றைக்கி தான் நேற்று சொல்லிட்டு வந்திருக்காங்க. போய் கேக்கு வாங்க வரணும். கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது, ரெடி பண்ணுற வேலையெல்லாம். கொஞ்சம் கிளம்புறோம். போயிட்டு அந்த வீடியோ வீட்டில் போய் எடுக்கிறோம். பூவா பாருங்கள், இன்றைக்கி நடக்கிறான் பாருங்கள், பிறந்த நாள் அதுவுமா. பூவா வந்துட்டு எந்திரிச்சு நிற்பான், மற்றபடி நடக்கலாம் மாட்டான். இன்றைக்கி பாருங்க எவ்வளோ தூரம் நடக்கிறான்ட்டு பாருங்க. இங்கே பாருங்க, எங்கே வந்திருக்கோன்னா நான் வளையல் எடுக்க தான் வந்திருக்கேன். இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது பாருங்க வளையல்லாம், அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு, ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் எனக்கு வளையல் போடுறதெல்லாம் அவ்வளோவா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இங்கே வந்து வளையல் போட்டே ஆகணும். இது வந்து இங்கே இங்கே வந்து இது ஒரு கலாச்சாரம். கல்யாணம் ஆனவங்க வளையல் கண்டிப்பாக போடணும். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கா? கடையில் யாரும் இல்லை போல், பாப்பா மட்டும் தான் இருக்கு. சூப்பராக இருக்கா வளையல்லாம் உண்மைதான். ஆனால் ரேட்டு எல்லாமே ஜாஸ்தி தான். இங்கெல்லாம் வளையல் வாங்கணும்னா இரநூறுவாய்க்கு மேலே தான் வரும். நான் வந்துட்டு பர்த்டேக்கு நான் பூவா ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி நான் ரெடி ஆகிட்டேன். ஐயர் வரட்டு பூஜை பண்ணிட்டு தான் கேக்கு வெட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. மணி ஏழு மணி ஆக போகுது. ஆனால் வந்துட்டு ஐயர் இன்னும் வரல. நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம் ஐயருக்கு. என்ன ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாங்களா? எங்கள் மாமா அவங்க அண்ணன் வந்திருந்தாங்க. என்னம்மா என்னம்மா இரு, புடி புடி புடி, நான் பிடிக்கல பிடிக்கலடி விட்றி ட்ரெஸ்.
அவன் ஏறிட்டான்.
இங்கே இங்கே பலூன்லாம் ஊதிட்டுருக்காங்க. இங்க அழகா இருக்கு. பூவா நடுவில் உட்கார வச்சு.
பேண்ட் ஷர்ட்டு தனித்தனியா, பேண்ட் ஷர்ட் தனித்தனியா.
ஆ பேண்ட் ஷர்ட்டா? நான் அவங்க எடுத்து வந்த ட்ரெஸ் இல்லை, இது வந்து பனியன் கிளாத்து டைப் டி, லோயர் டைப். இது ஷர்ட்டு பெரிய சைஸா?
இது பெருசா இருக்கும்.
பூவாக்கு போட முடியாது. நாற்பத்தஞ்சா? ம்
ஏய், ଆକୁ କହିଛୁ, ପିକୁଲୁକୁ ରାହୁଲ ବାବୁ କହିଛୁ, ବାବୁ ଦାଦାକୁ, ବାବୁ ଦାଦାକୁ ରଞ୍ଜନ ଭାଇ କହିଛୁ।
ஏ போ போ அப்படி போ அப்படி. இங்கே வந்துட்டு பூஜை பண்ணுறதுக்கு வந்து துணி, பச்சரிசி எல்லாம் வச்சுருக்காங்க.
ଆଉ
இங்கே இந்த மாதிரி தான் வாழைப்பழம். இது என்னன்னு தெரியலை, அந்த கம்பு மாதிரி இருக்குது.
ଆଉ ଟିକେ ଜୋର ଚାପୁନ ଦିଅ।
இது என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ଗଲା
அம்மா எங்க
କାଳେ ହେଇ ତଳେ ଝାଡ଼ି ପଟେ।
ସର୍ବବିଘ୍ନ ବିନାଶାୟ ଗଣାଧିପତୟେ ନମଃ। ବକ୍ରତୁଣ୍ଡ ମହାକାୟ କୋଟି ସୂର୍ଯ୍ୟ ସମପ୍ରଭ ନିର୍ବିଘ୍ନଂ କୁରୁ ମେ ଦେବ ସର୍ବକାର୍ଯ୍ୟେଷୁ ସର୍ବଦା। ଗଣାନାଂ ତ୍ୱାଂ ଗଣପତି ହବାମହେ, ପ୍ରିୟାଣାଂ ତ୍ୱାଂ ପ୍ରିୟପତି ହବାମହେ।
ଯାଅ ଯାଅ, ନେଇକି ଯାଅ।
ଅଚ୍ୟୁତାନନ୍ଦ ଗୋବିନ୍ଦ। ଚନ୍ଦନସ୍ୟ ମହାପୁଣ୍ୟ ପବିତ୍ର ପାପନାଶନ ଆପଦା ହରତେ ନିତ୍ୟ ଲକ୍ଷ୍ମୀରେ ବସତି ସର୍ବଦା। ଓମ ଅଚ୍ୟୁତାନନ୍ଦ ଗୋବିନ୍ଦ ନାମ ଉଚ୍ଚାରଣ ସଦା ନଶ୍ୟନ୍ତୁ ସକଳା ରୋଗା ସତ୍ୟ ସତ୍ୟ ବଦାଭ୍ୟ ଆଦିବ୍ୟାଧି ମହାବ୍ୟାଧି ସର୍ବବ୍ୟାଧି ନିବାରଣ ଅଗାଧି କରୁଣା ସିନ୍ଧୁ ଦିବ୍ୟ ସିନ୍ଧୁ ନମସ୍ତୁତେ। ଧନಂ ଧାନ୍ୟಂ ଧରା ଧର୍ମ କୀର୍ତ୍ତି ଆୟୁ ଯଶଶ୍ରିୟಂ ତୁରଗାନ ଦନ୍ତିନି ପୁତ୍ରାଣୀ ମହାଲକ୍ଷ୍ମୀ ପ୍ରୟଶ୍ୟତୁ। ସର୍ବାରିଷ୍ଟ ଶାନ୍ତିରସ୍ତୁ, ବିଦ୍ୟାଲାଭରସ୍ତୁ, ଶତମଷ୍ଟୋତ୍ତର ପରମାୟୁ ବୃଦ୍ଧିରସ୍ତୁ, ଅହି ସୁଲକ୍ଷଣୀରସ୍ତୁ, ସୁସ୍ଥିତି କୁଶଳମସ୍ତୁ। ଆଉ ସାଇ ସୁଦର୍ଶନକୁ ନାରାୟଣ ମହାପ୍ରଭୁ ଦୀର୍ଘାୟୁ କରନ୍ତୁ। ବୋଲ ଆନନ୍ଦେ କବାର ହରି ବୋଲ। ଗୃହର ସମସ୍ତ ମଙ୍ଗଳ ହଉ। ବୋଲ ଆନନ୍ଦେ କବାର ହରି ବୋଲ। ସଭାସ୍ଥିତ ଜନମାନଙ୍କର ମନଭୀଷ୍ଟ ପୂର୍ଣ୍ଣ ହଉ। ବୋଲ ଆନନ୍ଦେ କବାର ହରି ବୋଲ। ଠାକୁରଙ୍କର ବାନା ଟେକ ରହୁ, ଜଗତ ମଙ୍ଗଳ ହଉ। ବୋଲ ଆନନ୍ଦେ କବାର ହରି ବୋଲ। ପଇସା ଦେଇଛେ, ପଇସା ତା ହାତରେ। ଯା ମୁଣ୍ଡିଆ ମାରି ଯା, ମୁଣ୍ଡିଆ ମାରି, ମୁଣ୍ଡିଆ ମାରି ଯା, ଯା।
ନାନା, ଆଉ ଗୋଟେ ଗୋଡ଼। ନାନା, ଆଉ ଗୋଟେ ଗୋଡ଼।
ଏ ଅଇଲାଣି ବୋଧେ।
ஆ.
நான் வந்துட்டு ரொம்ப அழகாக டெக்கரேஷன் பண்ணலான்ட்டு ரொம்ப ஆசை. பட்டு பாருங்கள் எப்படி என்னால் முடியலை. ரொம்ப வேலையாக இருந்ததுனால லாஸ்ட் டைமில் வந்துட்டு அவசரப்படுத்திட்டாங்க. ஏன்னா பூஜை பண்ணி முடிச்சாச்சு, கேக் வெட்டணும், சாப்பாடு சாப்பிட வந்திருக்காங்க எல்லோரும். அதனால் வெயிட் பண்ண முடியாது. சீக்கிரம் சீக்கிரம் ரெடி பண்ணு ரெடி பண்ணுன்ட்டு என்னால் ஒழுங்காகவே பண்ண முடியல. பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்ட்டு. எனக்கு ஒரு பக்கம் இதில் ஒரு மனசு கஷ்டமாயிருச்சு. நம்ம ஏதாவது ஒன்று நினச்சா அது வந்துட்டு எனக்கு கரெக்டாக வரலன்னாக்கா எனக்கு ரொம்ப அதே யோசனையாகவே இருக்கும். எனக்கு அதே மாதிரி ஆயிடுச்சு. ஏதோ ஓரளவுக்கு ரெடி பண்ணி டைமுக்கு கேக் வெட்டியாச்சு. எட்டு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பூவா வேறு செம்மையாக தூக்கம் வேறு வந்துருச்சா, நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியலை, தூங்கிட போகிறானே அப்படின்ட்டு அது ஒரு ஒரு பக்கம். சரி.
ଛାଡ଼ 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 ତାକୁ ଛାଡ଼ ଛାଡ଼ ସେ ଛାଡ଼, ଫୋନ ପଡ଼ିବ।
ଯାଉନି
ହଁ, ଆସ।
ଏଇ ଏଇ ଅନା, ସ୍ନୋ ସ୍ପ୍ରେଟା ଏଇ ଆଗରେ ମାରିବ, ଏଇଠି
ଧର। ଏଇ
ପୁରା ମୁଁ ତାଙ୍କ ଉପରୁ ମାରିବି।
ଏଇଠି ମାରିବ, ସାଡେ କେକ୍ ଉପରକୁ ଉଡେଇବନି।
ଆସ୍ତେ କି ଦେଇଦିଅ, ସେ କେକ୍ ଘୋଡ଼େଇ
ଏଇଠି ମାରିଦବ, ପାଟି
ନଷ୍ଟ
ଘୋଡ଼େଇ ଦବୁ।
ପାଟି ବମଟା ସେଠୁ ମାରିବ।
ଆସ୍ତେ କି ଟେକିକି ଧରିବୁ, ନହେଲେ ପଡ଼ିବ।
ଇଏ କଣ କ୍ୟାମେରା ଲେନ୍ସ?
ହଁ, ଧର।
ଆଉ କଣ ଅଛି?
Happy birthday to you.
କାଟ କାଟ କାଟ।
ଚୁନୁମା କାଟେ।
ଚୁପ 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 ଚୁପ।
ଷ୍ଟାର୍ଟ କର।
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday.
ହଲିଉନ ଦେଖୁଛୁ।
Happy birthday to
ଆଉ ନାହିଁ।
ଇଏ କାମ ନୁହଁ
ଏଇଥିରେ
ଏ ଲକଟା ଫିଟିଲାନି।
ଆଉ ନାହିଁ, ଆ ଦେହରେ କଣ ମାରିବି?
ହାପି ବାର୍ଥଡେ ଟୁ କହୁନ।
Happy birthday to you.
Happy birthday ଢୁଣ୍ଡୁ।
Happy birthday to you.
କାମ ନୁହଁ, ଆଉ ନାହିଁ।
ଦେଖିଲ,
ଟକିନା ଉପରୁ ଦେଖିଲ, ଟକିନା।
ଇଏ ବା ସାଢେ ହଲିଗଲା।
ମୁଁ ଚାଲିଲି।
ମୁଁ କାନ
ଇଏ କଣ ହବ?
ଇଏ ଗୋଟେ ମୋବାଇଲ ଗୋଟେ।
ଏଇ
ଲକ୍ ଫିଟିଲାନି।
ଝିଅ ଦେ ଯାଉଛୁ।
ସବୁଟା ସେ ଷୋହଳଟା ନା କଣ ଗୋଟେ ଢିଲା।
ଅଧିକ
ଫିଟେଇଲ କେମିତି ହେଇଛି?
ଏଇଟା
ମସ୍ତ ହେଇଛି।
ଆଗ କମେଇଯିବ ନା ଆଗ ଫୁଟ
ଜଟ ଚାଲ। ସେଟା ଚକଟ ଲାଇଟ୍
ଢିମେଇ କାଇଁ।
ଦବାର ପୁରା ଏଇ ଇଏ ସେମିତି ଗଲା।
ଛାଡ଼। ତା ମୁହଁ ଟିକେ ମାରିଦଉନ।
லேட்டு
ମୁହଁ ଟିକେ ମାରିଦଉନ।
ଏଇ ଦମ ମୁଁ କାନେ ମୁଁ
ଧରିପାରିବ।
ହୁଁ,
ஆ
ଇନ୍ଦ୍ରା।
ବେଲୁନ ଟେ ଧର।
ଏଠି ଦେଖ ଦେଖ ଦେଖ, ଏ ଦେଖ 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 ଦେଖ
ବେଲୁନ ବେଲୁନ ଟେ ଧରେଇ ଦିଅ ଭଲ।
ଏ ଦେ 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 ଏ ଏ
ଦେଖ ଦେଖ, ଏଇଠି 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 ଦେଖିଲୁ।
ଏପଟିଆ ବୁଲ, ଏପଟିଆ ବୁଲେଇକି ତ ଚାରିପଟ ଆସିବ ଯେମିତି ପାପା
ତମେ ମୁଣ୍ଡ ହଲେଇଲ
ଆପେ ପଟରେ ଆସିବନି।
ଏପଟିଆ ବୁଲାଅ।
ମୋ ଫୋନକୁ ଦେଖୁନୁ।
ஏய், உங்க அண்ணங்கடி,
ଆନା ବୁଲା
உங்க அண்ணனை கூப்பிட்டு வா.
ଆଲା ଦେଖି
ସେ ସାଡ଼କୁ ଅନେଇଛି, ଇଆଡ଼କୁ ଅନା, ଇଆଡ଼କୁ।
ମୋ ହେୟାର ଷ୍ଟାଇଲ ଠିକ ଅଛି ଟି?
ହଁ, ଠିକ ଅଛି। ସେ ତଳକୁ ଅନେଇଛି ବା।
ଅନା ତମ୍ବି।
ଆଡ଼ୁ ଆଗ ଆଡ଼କୁ ଅନଉନୁ।
ବାପା ଯାଇଥିଲେ।
ଓଏ ଓଏ, light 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 light.
ଏ ସିଆଡ଼ୁ କଣ
ଆଜା।
ହଁ ଯାଉଛି, ହଁ ଯାଉଛି, ଆସୁନ ହେଇଗଲା। ହଁ ରହୁଛି।
ଚୁଙ୍ଗୁଡ଼ି।
ଏ ନେ।
ଆଜିଆ ସେ ତମେ ଛାଡ଼ିବନି, ଦେଖୁଛି ଯାହାକୁ।
ଆଇଲା ହାତ ବୁଲେଇ।
ଛୁଆ ଏ ଡାଲମା ଖାଇବ, ସେଗୁଡ଼ା କଣ କହୁଛ?
ଆଜ୍ଞା। ସେ ଦେଖୁଛ ସେଇ ଟୋକା।
ଏଇ ଏଇଠି ଓଳେଇଦେବା ଆଉ ଆସୁନ ନହେଲେ। ଏଇ ଘରେ, ଏଇ ଘରେ ଆସ।
ସେଗୁଡ଼ାକ କଣ ମଣିଷ ଖାଇବ?
இரு, வர வர வர. கேக்கு கேக்கு கட்டு.
କାଟିଲେ ମୁଣ୍ଡ କରିଦେବି।
ପୁଅ, ଏ ବୋର୍ଡ଼ ଖୋଲିକି ଦେଲୁ ମାକୁ, ବଡ଼ ଉପରେ ସାଗୁ କରିବ।
ஒரு வழியாக செலிப்ரேட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து எனக்கு இப்போ வேலை இருக்குது, எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். அப்புறம் சாப்பாடு ரெடி ஆகிட்டு எல்லாம் சாப்பிட வந்துட்டுருக்குறாங்க. வெளியில் சாப்பாடு செ செய்ய கொடுக்கல, ஏன்னா வெளியில் வந்துட்டு மழை பெஞ்சு எல்லாம் ஈரமாக இருக்கிறதுனால வீட்டில் தான் சமை சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்துட்டு எல்லாருமே வெளியில் தான் பார்த்தாங்க. ஃபஸ்ட்டு வெளியில் தான் லைட்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அது வந்து வெளியில் உட்கார முடியலன்ட்டு எல்லாருமே அப்புறம் உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்துட்டு எனக்கு கொஞ்சம் அப்புறம் ரூம் க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருந்துச்சா. அப்புறம் வந்துட்டு பக்கத்து ரூமில் போகலான்னு பார்த்தாக்க எங்கள் என் பெரிய மா பெரிய மாமிக்கு வந்து உடம்பு சரியில்லை, அங்கே வந்து வச்சுருக்காங்க, அங்கே தான் பார்த்துட்ருக்குறோம். அதனால் அங்கே வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அவங்கள, சவுண்ட் சவுண்டெல்லாம் இருக்கக்கூடாதுல்ல, அதனால் அந்த ரூமுக்கு நாங்கள் கொண்டு போகல. அதனாலயே எங்கள் ரூம்லேயே நாங்கள் வந்து சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அங்கே பாருங்க, இங்கே வந்துட்டாங்க. இங்கே வந்து நாங்கள் க்ளீன் பண்ணணும். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான், அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பா.